எல்லாருக்கும் hi, welcome back to my channel. நான் ஃபாத்திமா. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப thanks எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்னா, பூனைங்க ஏன் திடீர்னு சாப்பிட்றத நிறுத்துகிறாங்க, சரியாக சாப்பிட மாட்டிருக்காங்க அல்லது சோர்வாக இருக்காங்க, இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்குங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் பூனை வளர்க்குறதா இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூனைகள் திடீர்னு சாப்பிட்றதை நிறுத்துறதுக்கு நிறைய காரணம் இருக்குது. அது என்னென்ன காரணங்கள்னு ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். முதல் ரீசன் வந்து இடம் மாறுறது. ஒரு இடத்துலேருந்து நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் நீங்கள் கூப்பிட்டு வந்து வளர்க்குறீங்கன்னா அவங்க முதல் மூணு நாளைக்கு சரியாக சாப்பிட மாட்டாங்க, ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் யோசிப்பீங்க, என்ன இந்த பூனை வந்து சரியாகவே சாப்பிட மாட்டிருக்கு அப்படின்னு. அதுக்கு நீங்கள் பயப்பட தேவையில்லை. உங்கள் வீடு செட் ஆகிட்டு அடாப்ட் ஆன பிறகு அவங்க நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் நம்ம ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல தான் நீங்கள் வீடு ஷிஃப்ட் ஆகி வேறு வீடு கூட்டி போகும்போதும் பூனைங்க சரியாக சாப்பிட மாட்டாங்க. அதுவும் சேம் ரீசன் தான், வீடு மாறுறதுனால சரியாக சாப்பிடாம இருக்கிறது. அடுத்தது பிடிக்காத சாப்பாடு. அவங்களுக்கு சாப்பாடு பிடிக்கலன்னா எப்போவுமே சாப்பிடவே மாட்டாங்க. நீங்கள் புதுசாக ஒரு பிராண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த சாப்பாடு அவங்களுக்கு பிடிக்கலன்னா சாப்பிட மாட்டாங்க. அதனால் நீங்கள் முன்னாடி என்ன ஃபுட்டு கொடுத்தீங்களோ அந்த ஃபுட்டையே ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கும். ஃபுட்டை சேஞ்ச் பண்ணாதீங்க. சில Cats ஃபுட்டு வைக்கிற இடத்த சேஞ்ச் பண்ணால் கூட சாப்பிட மாட்டாங்க. பொதுவாக பூனைங்க ரொட்டீனாக நடக்கிற விஷயத்துலேருந்து ஏதாவது சேஞ்சஸ் நடந்தால் கூட சாப்பிட்றத குறைச்சிருவாங்க. அடுத்ததாக நீங்கள் ஃபுட்டு வைக்கிற பவுல் க்ளீனாக இல்லைனா கூட சரியாக சாப்பிட மாட்டாங்க. பூனைங்க எப்போவுமே ரொம்ப சுத்தமாக இருப்பாங்க, சுத்தத்தை எதிர்பார்ப்பாங்க. ஸோ நம்ம ஃபுட்டு வைக்கிற பவுல் ரொம்ப சுத்தமாக வச்சுக்கோங்க. சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃபுட்டை கொடுங்க, சாப்பிட்ருவாங்க. அடுத்தது நீங்கள் கொடுக்குற ஃபுட்டு ட்ரை ஃபுட்டாக இருக்கிற பட்சத்தில் அதை அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக கொட்டி கொடுங்க. நீங்கள் மொத்தமாக கொட்டி வச்சிட்டிங்கன்னா அது நமத்து போயிடும். நமத்து போன ஃபுட்டை Cats எப்போவும் சாப்பிடவே மாட்டாங்க. அடுத்து புதுசாக நீங்கள் ஏதாவது ஒரு பெட்டை கூப்பிட்டு வந்தால் கூட அவங்க சாப்பிட மாட்டாங்க. இது இவங்களுக்கு ஜோடியாக கூட நீங்கள் கூப்பிட்டு வந்தாலும் சரி, கொஞ்ச நாளைக்கு அவங்க சாப்பிட மாட்டாங்க. அல்லது ஒரு டாகாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் புதுசாக ஒரு பெட்டை நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அவங்க ஸ்ட்ரெஸ் ஆகி சாப்பிட மாட்டாங்க. பொதுவாக பூனைகள் குளிர்காலத்தை விட வெயில் காலத்தில் ரொம்ப குறைவாக சாப்பிடுவாங்க. குளிர்காலத்தில் அதிகமாக சாப்பிட்டாலும் வெயில் காலத்தில் சாப்பிட்ற சாப்பாடோட அளவை குறைச்சிருவாங்க. அதனால் நீங்கள் ஒரி பண்ண வேணாம். முன்னாடி நல்லா சாப்பிட்ட பூனை இப்போ சரியாக சாப்பிடலையேன்னு சீசனுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சாப்பாட்டு பழக்கம் இருக்கும். சில நேரங்களில் சில Cats வேக்சினேஷன் போட்டு அதனால் அவங்க பாடி பெயினாக இருந்தாலும் சரியாக சாப்பிட மாட்டாங்க. இதெல்லாம் சின்ன சின்ன காரணங்களுக்காக அவங்க சாப்பிடாம இருக்கிறது. நல்லா ஆக்டிவாக இருந்த பூனை திடீர்னு சாப்பிட்றத நிறுத்துறாங்கன்னா அவங்களுக்கு முக்கியமான காரணம் அவங்க பற்களில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம்.
பல்லு விழுந்து அதனால் வலி இருக்கலாம், ஈறுகளில் பிரச்சனை இருக்கலாம், அல்லது நம்மளை மாதிரி சொத்த பல்லு கூட இருக்கலாம். அப்படி இருந்ததுன்னா அவங்களுக்கு கடித்து சாப்பிட்ற ஃபுட்டுனால கஷ்டம் வரும், அதனால் சாப்பிட மாட்டாங்க. அப்படி பல்லில் பிரச்சனை இருக்கிற பூனைங்க ட்ரை ஃபுட்டு மட்டும் தான் சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் லிக்விட் ஃபுட் ஏதாவது வச்சா சாப்பிடுவாங்க, ட்ரீட்ஸ் கொடுத்தா சாப்பிடுவாங்க, கிரேவி கொடுத்தா சாப்பிடுவாங்க. நீங்கள் அதை நோட் பண்ணணும், அவங்க எந்த மாதிரி ஃபுட்டு எடுத்துக்கிறாங்கன்னு. அதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம் அவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு. அடுத்து ஸ்டமக் அப்செட். பூனைகளுக்கு ஸ்டமக் அப்செட்டாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. ஏதாவது ஃபுட்டு போய் அவங்களுக்கு சரியாக ஜீரணமாகலை, கான்ஸ்டிபேஷன் ஆயிடுச்சு அல்லது டயரியா இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க சாப்பிட மாட்டாங்க. அந்த ப்ராப்ளம் சரியாகிற வரைக்கும் சைலண்ட்டாக இருப்பாங்க. நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். அந்த டைமில் எந்த ஃபுட்டும் ஃபோர்ஸ் பண்ணி கொடுக்க வேண்டாம். ஒரு நாள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சாப்பாடு கொடுக்கலாம். அடுத்தது காயங்கள். பூனைங்களுக்கு ஏதாச்சும் காயம் ஏற்பட்டுச்சுன்னா, வீட்டை விட்டு வெளியே போய் யாராவது அடிச்சிட்டாங்க, அல்லது மற்ற பூனைங்களோட சண்டை போட்டு காயம் வந்துருச்சு, அல்லது கீழே விழுந்துட்டாங்க, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனையினால அவங்க உடம்புல காயம் ஏற்பட்டால் அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. அந்த காயம் சரியாகிற வரைக்கும் சாப்பிட மாட்டாங்க. உடம்புல வலி இருக்கும்போது பூனைங்க எப்போவுமே சாப்பிட மாட்டாங்க. அப்போ நம்ம வந்து அவங்கள செக் பண்ணணும், ஏதாவது அடிபட்டிருக்கா, அதனால வலியில் சாப்பிடாம இருக்காங்களாங்கிறத நம்ம செக் பண்ணணும்.
இது தவிர சீரியஸான மெடிக்கல் ரீசன்ஸ்க்காகவும் சாப்பிடாம இருக்கலாம். அது என்னன்னு பார்க்கலாம். கிட்னியில் ப்ராப்ளம் இருந்தால், இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இருந்தால், அல்லது பேன்க்ரியாஸில் ப்ராப்ளம் இருந்தாலும் பூனைங்க சரியாக சாப்பிட மாட்டாங்க. கேன்சர், தைராய்டு, டயபெட்டிஸ் இது போல் பெரிய நோய் இருந்தாலும் பூனைங்க சரியாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி மெடிக்கல் கண்டிஷனுக்கு நம்ம கண்டிப்பாக வெட்டரி டாக்டர் கிட்ட போய் காட்டி ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் சரி பண்ண முடியும். அதுக்கப்புறம் தான் அவங்க சரியாக சாப்பிட முடியும். இதுக்கு ட்ரீட்மெண்ட் ரொம்ப நாள் எடுக்க வேண்டியது இருக்கும்.
ரீசன் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, பூனைங்க ரெண்டு நாளைக்கு மேலே சாப்பிடாம இருந்தாலோ ரொம்ப சோர்வாக இருந்தாலோ கண்டிப்பாக வெட்டினரி டாக்டர் கிட்ட கொண்டு போய் காட்டி அதை சரி பண்ண முயற்சி பண்ணணும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் இன்ஃபர்மேஷனுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ஃபர்மேஷனோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you, bye bye.